ஹாய், இன்றைய ஸ்பெஷல் முட்டை சோறு, வாங்க பார்க்கலாம். பட்டர் ஒரு பீஸ் போட்டுக்கிறணும். நல்லா கொஞ்சம் கரையணும். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறணும். சோம்பு வந்து நல்லா பொரியணும். பொரியும் போது லைட்டாக வாடை வரும், அதான் பக்குவம். பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிறணும். கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்கிறணும். பூண்டு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கணும், நச்சு போட்டுக்கிறணும். கால் டீஸ்பூன் இஞ்சி போட்டுக்கிறணும். போட்டுவிட்டு நல்லா பிரட்டிக்கிறணும். மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறணும். போட்டுவிட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வத வதங்கின பிறகு ஒரு தக்காளி பீஸ் கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பீஸு, சின்னதாக இருந்தால் ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிக்கணும். தக்காளி வதங்கிருச்சு. தேவையான அளவு உப்பை இப்போ போட்டுக்கிறணும். போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிறணும். தக்காளி வெங்காயம் நல்லா நைஸாக வதக்கணும், நல்லா வதக்கிக்கணும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஏழு முட்டையும் நைஸாக பொடி மாஸ் மாதிரி கிண்டி எடுத்துக்குவோம். உ முட்டைக்கு வந்து வெறும் உப்பு மட்டும் போட்டுக்குவோம், மற்ற எந்த பொருளும் போட வேண்டியதில்லை. இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் தான் மசாலா பொடி நம்ம போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கணும். கிண்டின பிறகு கரம் மசாலா பொடி கால் டீஸ்பூன் போட்டுக்கிறணும். போட்டுவிட்டு நல்லா கிண்டிக்கிறணும். நல்லா இந்த பக்கம் வந்த பிறகு நம்ம கிண்டி வச்சுருக்க முட்டையை போட்டு லைட்டாக கிண்டிக்கிறணும். நம்ம இப்போ ஏழு முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இது அதிகபட்சம் போனால் மூணு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவு முட்டையை வந்து இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி லைஸாக லைட்டாக உப்பு மட்டும் போட்டு நல்லா கிண்டி வச்சுக்கிறணும். இந்த மசாலா போட்டு நல்லா முட்டையை இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி எடுத்துக்கிறணும். கிண்டின பிறகு ரைஸு தேவை, மூணு பேர்த்துக்கு தேவையான ரைஸை போட்டு நல்லா பெதறிக்கலாம். மூணு பேர்த்துக்கு தேவையான ரைஸ் எடுத்துக்கிறணும். ரைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா வந்து ரைஸில் வந்து ஈவனாக வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைனா டேஸ்ட் வந்து மாறிடும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ரைஸை மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சைடும் அந்த சைடும் பரட்டி பரட்டி கிண்டிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு லைட்டாக எல்லோ கலரில் வரும். அப்புறம் வந்து குஸ்கா மாதிரி நல்லா சிவப்பு கலரில் வர ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். சாப்பாடை கிண்டும் போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சோறு ரெடி ஆயிடுச்சு.